அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வாய்ப்பில்லை அப்படிங்கிற காரியத்தை கூட நமக்கு மிக எளிதாக நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாக்களினுடைய சிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, பல கோடி மக்கள் பலாயிரக்கணக்கான முறை ஓதி பலனடைந்த சூறாக்கள் தான். இந்த சூறாவை யாருமே இதுவரை ஓதியதில்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவு நம் எல்லோருமே ஓதிய நிறைய முறை நமக்கு பலன் தந்த அற்புதமான சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுலேயும் நான் சொல்லக்கூடிய இந்த வஜீஃபாவை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் வெறும் 3 நாள் போதும். 3 நாளைக்கு மேலே உங்களுடைய துஆக்கள் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு தேவையில்லை பல தேவைகளுக்காக இந்த முறையில் இந்த வஜீஃபாவை ஒரு முறை செஞ்சு பாருங்க. இந்த அமலை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு தான் செய்யணும். இந்த அமலில் நம்ம எத்தனை சூறாக்கள் ஓத போகிறோம்? 2 சூறா ஓத போகிறோம். அதில் மிக முக்கியமான ஒரு சூறா சூரா யாசீன், அடுத்தது சூரா முல்க். இந்த 2 சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கவனித்து மட்டும் நம்ம ஓதணும். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரா யாசீனில் ரஹ்மான் என்ற சொல் 4 தடவையும் அல்லாஹ் என்ற சொல் 3 தடவையும் வருகிறது. அதே போன்று சூரா முல்கிலும் இச்சொற்கள் வருகின்றன. சூரா யாசீனை ஓதும் பொழுது ரஹ்மான் என்ற சொல் வரும் பொழுது வலது கையில் ஒரு விரலை மடக்கிக் கொள்ளவும். அதே போன்று அல்லாஹ் என்ற சொல் வரும் பொழுது இடது கையில் ஒரு விரலை மடக்கிக் கொள்ளவும். சூரா முல்கில் ரஹ்மான் என்ற சொல் வரும் பொழுது வலது கையில் நின்றும் ஒரு விரலை திறக்கவும். அல்லாஹ் என்ற சொல் வரும் பொழுது இடது கையில் நின்றும் ஒரு விரலை திறக்கவும். இதன் பின் நாட்டத்தை இறைவனிடம் இறைஞ்சின் அது இறையருளால் நிறைவேறும். குறிப்பு: சிறு விரலிலிருந்து மடக்கவும் திறக்கவும் செயல்பட வேண்டும். அதாவது சூரா யாசீனையும் முல்கையும் ஒரே இருப்பில் ஒன்றன் பின் ஒன்றாக ஓதணும். முதல்ல யாசீன் சூறாவை ஓதணும், பிறகு சூரா முல்கை நம்ம ஓதணும். சூரா யாசீனில் ரஹ்மான்கிறது 4 தடவை வருது. ஒவ்வொரு தடவை வரும் பொழுதும் ரஹ்மானுங்கிற சொல் வரும் பொழுது நீங்கள் வலது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சின்ன விரல், அந்த விரலை மடக்கிக்கோங்க. அடுத்தது இன்னொரு முறை ரஹ்மான் வரும்போது இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய மோதிர விரலை மடக்கிக்கோங்க. இப்படி ரஹ்மான்கிற சொல் வரும் பொழுது நீங்கள் வலது கையில் நீங்கள் ஒவ்வொரு விரலாக மடக்கணும். அடுத்தது சூரா யாசீனில் அல்லாஹுங்கிற சொல் 3 தடவை வரும். அந்த 3 தடவை வரும் பொழுது இடது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரலிருந்து நீங்கள் ஒவ்வொரு விரலாக நீங்கள் மடக்கிக்கோங்க. அப்படியே தான் நீங்கள் அடுத்த சூறாவை தொடங்கணும். சூறா முழுக்க ஆரம்பிக்கும் போது ரஹ்மானுங்கிறது சொல் வரும் பொழுது ஒவ்வொரு விரலாக நீங்கள் வலது கையிலிருந்து திறந்துக்கோங்க. அதாவது யாசீனில் நீங்கள் மடக்கிறீங்க, முல்கில் நீங்கள் ஒவ்வொரு விரலாக திறக்கிறீங்க. ரஹ்மான்னு வரும்பொழுது வலது கையில் இருக்கக்கூடிய விரல்களை திறந்துக்கோங்க. சூரா முல்கில் அல்லாஹுங்கிற வார்த்தை வரும் பொழுது இடது கையில் மடக்கணுமே அந்த விரல்களை நீங்கள் திறந்துக்கோங்க. அவ்வளவுதான். அதற்கு பிறகு நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் உங்களுடைய பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்தை வச்சுக்கிட்டு தொடர்ந்து 2 நாள் நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு 3 நாளைக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் கைகூடும். வாய்ப்பில்லை அப்படிங்கிற காரியங்கள் கூட ரொம்ப எளிதாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே பெரிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ எனக்கு ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கணும், நல்ல ஸ்கூலில் நாங்கள் சேரணும், அதுக்கு போதிய அளவு பணம் கிடைக்கணும், இன்னும் வேலை தேடிட்டுருக்கோம் வேலை கிடைக்கணும், தொழில் தேடிட்டுருக்கோம் அதற்கு கிடைக்கணும், இன்னும் பணம் தேடிட்டுருக்கோம் எங்களுக்கு யாராவது உதவிகள் செய்யணும் அப்படின்னு இது போல் நீங்கள் பெரிய தேவைகள் எது வச்சாலும் சரி, அல்லது மற்றவர்களுடைய அன்பை நீங்கள் அடைந்து கொள்ளணும்னு நினச்சாலும் சரி, அல்லது குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், அல்லாஹ் பரக்கத் செய்யணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் அல்லாஹினுடைய அன்பை அடையணும்னு நினச்சாலும் இந்த அமலை தொடர்ந்து 2 நாள் நீங்கள் செய்யுங்க. எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். இன்னும் இந்த சூறாக்களை அரபி ஓத தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் பலருக்கும் பலன் தந்த 2 அற்புதமான சூறாக்களை ஒரே இருப்பில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.